அகில இந்திய கிசான் காங்கிரசின் கிசான் நியாய யோதா விவசாயிகளுக்கான நீதி போராளிகள் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அகில இந்திய கிசான் காங்கிரசின் தேசிய துணைத் தலைவர் திரு. Akhilesh Shukla தலைமையில் கிசான் நியாய யோதா விவசாயிகளுக்கான நீதி போராளிகள் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் தமிழக பொறுப்பாளர் திரு. சூசை ராஜ் வரவேற்புரை நிகழ்த்தினார். அதைத் தொடர்ந்து தேசிய இணை ஒருங்கிணைப்பாளர் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் வழக்கறிஞர் ஜனாப் Syed Burhanuddin சாஹேப் மாநில அலுவலகத்துடன் கலந்துரையாடி விவசாயிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற தனது பார்வையை பகிர்ந்து கொண்டார். தமிழ்நாடு கிசான் நியாய யோதா ஒருங்கிணைப்பாளர் திரு. மோகன் வெங்கடேசன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் திரு. மக்கள் ஜி. ராஜன் மற்றும் பல காங்கிரஸ் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.